வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அங்காளம்மன் கோயில் மகா சிவராத்திரி விழாவில் பார்வதி பரமசிவன் அலங்கார ரூபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருள்மிகு அங்காளம்மன் கோயில் மகா சிவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேத்துப்பட்டு செஞ்சி சாலையில் உள்ள அருள்மிகு அங்காளம்மன் கோயிலில் மகா சிவராத்திரி விழாவில் உடன் அங்காள அம்மன் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பார்வதி பரமசிவன் அலங்கார ரூபத்தில் பம்பை உடுக்கை மேளதாளங்கள் முழங்க அங்காளம்மன் சாமி வீதி உலா நடைபெற்றது. சேத்துப்பட்டு பழம்பேட்டை உள்பட பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு இரவு முழுவதும் கண் விழித்து சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை சேத்துப்பட்டு பழம்பேட்டை பர்வத குல சமூகத்தினர், மீனவ சமுதாயத்தினர் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.